மாயா ஏ வீரா ஓ ரோசா பூவோ நான் தானே. கார்த்திகை போச்சு மார்கழியா.
எங்க மாமா இவங்க நம்மக்கிட்ட பேசினதை வச்சு பார்க்கும்போது தெற்கால தான் இருக்குன்னு தெரியுது. எப்போ போகலாம், எப்படி போகலாம், அதை நீங்கள் தான் சொல்லணும். அங்கே ஏதாவது இருக்குமா? ஏன்னா நம்ம போவேணான்னு சொல்கிறாங்களே.
தெரியல, அங்கே போய் பார்த்தா தானே தெரியும் மல்லிகா. சும்மா எல்லாத்துக்குமே பயந்துக்க கூடாது. அந்த சாமியாரே கூப்பிட்டு சொல்கிறாங்கன்னா நம்மளால தான் அது நடக்கும்னு நினைக்கிறாங்கன்னா அப்போ நம்ம போய் பார்த்தா தானே அந்த பிரச்சனை தீரும். இல்லாட்டி இது தொடருங்கிற மாதிரி தானே சொல்கிறாரு.
ஆனால் நம்ம அம்மாவுக்கு அதில் இஷ்டம் இல்லையேடா, போக வேணான்னு சொல்கிறாங்களே. பத்தாத்துக்கு மாமா அத்தையும் முதற்கொண்டு வேண்டாம் வேண்டான்னு சொல்கிறாங்க. அதான் யோசிச்சுட்டே இருக்கேன்டா.
மாமா நம்ம நாலு பேர் ஒட்டுக்காவே போகலாம் மாமா. எது வந்தாலும் நாலு பேர் ஒட்டுக்காவே ஃபேஸ் பண்ணலாம். ஃபஸ்ட்டு அங்கே என்ன இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் நம்மளுக்கு வந்து என்ன பிரச்சனை, எதனால் இப்படி பிரச்சனை, நம்மளோட சொத்து என்னாச்சு, நம்மளோட பூர்வீகத்துக்கு என்னாச்சுன்னு நம்ம கண்டுபிடிக்க முடியும். போய் பார்த்தா தான் மாமா தெரியும். எனக்கு என்னமோ இது சரியாக வரும்னு தோணலடி. ஏதோ அங்கே பிரச்சனை இருக்குன்னு மட்டும் என் மனசுக்கு படுது. அக்கா நம்மளுக்கு எதுவுமே தெரியாது. ஆனால் நம்மளுக்கு இப்போ தெரிய வந்திருக்கு. அது சாமியார் மூலமாக தெரிய வந்திருக்குன்னா இது ஏதோ ஒரு காரணம் இல்லாமல் இருக்காது. நம்மளால தான் அது நடக்கணும்னு இருந்ததுன்னா நம்ம தான் பண்ணி ஆகணும். வேறு ஆப்ஷனே கிடையாது.
நானும் அதை தான் யோசிச்சுட்ருக்கேன். ஆனால் இது பின்னாடி பின்னாடி வரும்னு சொல்லும்போது நம்மளே இதை பண்ணிட்டு போயிடலாமே. எப்பயோ யாரோ பண்ணதை வந்து இப்போ நம்மளுக்கு வந்திருக்கு. இன்னும் எத்தனை நாளைக்கு இப்படி நம்ம சுமந்துக்கிட்டு நிற்க போகிறோம்? அரண்மனை இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த காலத்தில் நம்ம எதுவுமே பயப்பட வேண்டியதில்லை. என்னன்னு நம்ம வந்து சயின்டிஃபிக்காக யோசித்து பார்த்தா நமக்கு தெரியும். யாராவது நம்மளோட இதில் வந்து ட்ராமா பண்ணியிருக்காங்களா, இல்லை இப்போ வரைக்கும் நம்மளை பயமுறுத்தி வச்சுருக்காங்களாங்கிறது நம்ம தான் கண்டுபிடிக்கணும். வேறு யாரும் கண்டுபிடிக்க மாட்டாங்க.
எதுக்கு மல்லிகா பயப்படுற? பயப்படாத, எல்லாமே நல்லதுக்கு நினச்சிக்கோ. நாங்கள் மூணு பேரும் கூட தானே வரோம். பயந்துட்டீங்கன்னா எல்லாமே வேற மாதிரி தான் இருக்கும். பயந்துக்காம ஒரு பிரச்சனையை ஃபேஸ் பண்ண பழகு மல்லிகா.
நான் பயந்துக்கல இருக்கும். யாருக்கும் எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு தான் எனக்கு ஒரே யோசனையாக இருக்குது. யாருக்கும் எதுவும் ஆகக்கூடாது, அவ்வளோதான். நான் அதை மட்டும் தான் நினைக்கிறேன். எனக்கு எந்த பயமும் கிடையாது. சரி, எங்கே போனாலும் நம்ம நாலு பேரும் அந்த அரண்மனைக்குள்ளே ஒட்டுக்காக தான் போகணும். அப்போ தான் எந்த பிரச்சனை வந்தாலும் நம்மளை வந்து நம்ம காப்பாற்றிக்க முடியும். முதல்ல அது என்ன ஏதுன்னே நமக்கு தெரியாது. ஒன் பை ஒன்னாக தான் பார்க்க முடியும். கேதர் பண்ணிட்டு தான் உள்ளே போகணும். நம்ம விசாரிக்கிறோம்னு தெரிஞ்சாலே நம்ம வீட்டு ஆளுங்க உஷாராயிருவாங்க, நம்மளை திட்டுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இத்தனை நாளாக ஊர்க்காரங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சுமே நம்மக்கிட்ட சொல்லலைன்னா அப்போ இனிமேலும் நம்மக்கிட்ட சொல்லுவாங்களா? அதை யோசிச்சு பாருங்க. ம், நீ சொல்கிறதும் கரெக்டு தாக்கா. இதை யார்கிட்ட தெரிஞ்சுக்கணும்னு ஃபஸ்ட்டு யோசிக்கணும்.
நம்ம யார்கிட்டயும் தெரிஞ்சுக்க வேணாம். ஃபர்ஸ்ட் அங்கே என்ன ஏதுங்கிறத நம்ம சுற்றி பார்த்தாலே புரிஞ்சிடும். அதாவது ஃபஸ்ட்டு உள்ளே போக வேண்டாம். வெளியே என்னென்ன இருக்குது, அட்மாஸ்பியர் எப்படி இருக்குது, அங்கே பக்கத்தில் இருக்கிறவங்க கிட்ட கேட்டு பார்ப்போம். அவங்க யாராவது ஏதாவது சொல்லுவாங்கல்ல, அதை வச்சு நம்ம அனலைஸ் பண்ணிட்டு தான் உள்ளே போகணும்.
நீங்கள் சொல்கிறது எல்லாமே கரெக்டு தான். ஸோ இன்றைக்கி நைட்டு நம்ம வந்து அங்கே போகிறோம். அங்கே என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு நம்ம பார்க்குறோம். புரியுதா? எல்லோரும் என் கூட சப்போர்ட்டாக இருங்க, அது போதும் எனக்கு.
ஓகே மாமா, நாங்கள் எல்லாருமே கண்டிப்பாக சப்போர்ட்டாக இருப்போம். நீங்களும் எங்கள் கூட சப்போர்ட்டாக இருக்கணும்.
என்னதான் பண்ணுறதுன்னு எனக்கும் புரிய மாட்டேங்குது. இந்த பசங்க ஏதோ ஒரு விஷயத்த தெரிஞ்சுட்டு வந்துட்டு நம்மளை துருவி துருவி கேள்வி கேட்டுட்டே இருக்காங்களே. பாக்கியம், எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, ஏதாவது பிரச்சனை வந்துருமோன்னு.
என்ன ஒன்றும் பயந்துக்காதண்ணே, எதுவும் நடக்காது. நம்ம விதி பையன் என்னவோ அதுதான் நடக்க போகுது. பசங்க தெரிஞ்சுக்கணுங்கிறது ஏதோ விதிக்கப்பட்டிருக்கு போல இருக்கு, அதனால தான் அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க. விடுங்க, ஃபுல்லாக தெரியாதுல்ல, நம்ம மேலோட்டமாக தானே சொல்லியிருக்கோம்.
ஏன் சார் நம்ம பிள்ளைங்க என்ன அவ்வளோ முட்டாளுகன்னு நீ நினச்சிட்டு பேசிகிட்டு இருக்கியா? காயத்ரி இருக்கா பாரு, இருக்கிறதுலே யமகாதகி அவ தான். அவள் ஏதாவது ஒன்று பொறி வச்சுட்டான்னு வச்சுக்கோ, அதை கண்டுபிடிக்காம விடவே மாட்டா. மல்லிகாங்க கூட பிரச்சனை இல்லை, அவள் வேண்டான்னு சொல்லி ஒரு மிரட்டு மிரட்டுனா அமைதியாக மூலையில் உட்காந்துக்குவா. ஆனால் காயத்ரி எதுக்குமே அடங்க மாட்டா. அவள் என்ன நினைக்கிறாளோ அதை செஞ்சே ஆகணும். அப்படியே சின்ன வயசுலேருந்து வளர்ந்துட்டா. எனக்கு அதை நினச்சி தான் ஒரே பயமாக இருக்குது. உங்கள் அண்ணனும் அதை நினச்சி தான் பயந்துக்கிறாரு. பத்தாதிக்கு ரெண்டு மாப்பிள்ளைங்க வேற சப்போர்ட்டுக்கு இருக்காங்கல்ல, என்ன பண்ணுறதுனே தெரியலை.
உங்கள் அண்ணி சொன்னது தான்டா நானும் யோசிச்சுட்டு இருக்கேன். ஏன்னா உங்கள் அண்ணி சொன்ன மாதிரி தான் மல்லிகா கமெண்ட் இருந்தால் கூட காயத்ரி சும்மாவே இருக்க மாட்டா. நோண்டி நோண்டி அது என்ன பிரச்சனை, ஏது பிரச்சனை, அதுக்குள்ளே என்ன இருக்குது, ஏன் இப்படி சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருப்பா. பத்தாதிக்கு சஸ்பென்ஸ்னா சொல்லவே வேணாம், ஆர்வம் அதிகம். எனக்கு அதுதான் பயமாக இருக்குது. பத்தாதிக்கு அர்ஜுன் மாப்பிள்ளையும் ரகு மாப்பிள்ளையும் வேற கூட இருக்காங்க. எனக்கே யோசனையாக இருக்குது.
ஏன்னா இப்படி பண்ணால் எப்படின்னா, மல்லிகாவை கூப்பிட்டு நம்ம கொஞ்சம் அவள் மனசில் பயத்தை வர மாதிரி பேசி இவங்க கிட்டேயும் போக விடாமல் ஏதாவது பண்ணிட்டோம்னா.
ஏன் சரோ நீ வேற காமெடி பண்ணிட்டு இருக்க? அது இந்த காயத்ரி கிட்டியா? அவன் நம்ம என்ன யோசிப்பான்னு முதல்ல கண்டுபிடிச்சி வச்சிருப்பா. அவளா ம் பெத்ததே பெரிய பிரச்சனையாக இருக்குது. என்ன பண்ணுறதுனே தெரியல. வேண்டான்னு சொன்னால் புரிஞ்சுக்கவே மாட்டாங்க. எனக்கு அதுதான் பயமாக இருக்குது. ஊருக்குள்ளே எல்லாத்துக்கிட்டையும் சொல்லி வைப்போம், எதை பற்றியும் சொல்ல வேண்டான்னு எல்லாத்துக்கும் சொல்லி வச்சிருவோமா?
ஆமா அண்ணி, எல்லாத்தோட ஃபோன் நம்பரை கொடுங்க. ஆளுக்கு ஒவ்வொருத்தராக உட்காந்து ஒவ்வொருத்தருக்கா ஃபோன் பண்ணி பேசி எல்லாமே சொல்லிடலாம்.
அதெல்லாம் ஒன்றும் வேணாமா, நம்ம மைக் செட் மயில் வாகனம் இருக்கான்ல, அவனுக்கு ஒரு ஃபோனை போட்டால் போதும், ஊருக்கே எல்லாத்தையும் சொல்லிடுவான்.
ஆமாங்க, அவன்கிட்ட சொன்னாலே போதும், எல்லாத்துக்கும் சொல்லிடுவான். நம்மளுக்கு பிரச்சனை இல்லை.
அப்படின்னா முதல்ல அவனுக்கு ஃபோன் பண்ணி எல்லா விஷயத்தையும் சொல்லி சீக்கிரமாக இன்ஃபார்ம் பண்ண சொல்லுங்கண்ணே, அவர் பண்ணிடுவார்ல.
பேச்சு தாமே எடுத்துட்டு இருக்கேன், கவலைப்படாத. இப்போவே நான் ஃபோன் பண்ணி ஏகாம்பரத்துக்கிட்ட சொல்லிட்டேன்னா வச்சுக்கோவேன், எல்லா வேலையும் கச்சிதமாக முடிச்சிருவான். அவங்க எப்படி அதுக்கப்புறம் மேற்கொண்டு எல்லாத்தையும் கண்டுபிடிக்கிறாங்கன்னு நானும் பார்க்குறேன்.
ஹலோ, வந்துட்டேன். ஆமாம், என்ன சாப்பிட்ற அத்தை கொடுத்து விட்டுருக்காங்க, அதை ஃபஸ்ட்டு சொல்லுங்கள்.
ஏண்டி என்னமோ சாப்பாடு செஞ்சு எடுத்துகிட்டு வர அது இதுன்னெல்லாம் பேசினா எல்லாம் வாய் வார்த்தை தானா?
நான் செஞ்சாதான் உனக்கு பிடிக்காதுல்ல, அதனால தான்.
ஒன்றும் செய்யலையே.
என்ன கொண்டு வந்தீங்கன்னு கேட்டால் அதை சொல்லுங்கள் ஃபஸ்ட்டு.
இப்போதான் காலையில் வீட்டிலேருந்து சாப்பிட்டே வந்திருப்ப. இன்னும் வயல் வேலையே முடியல. மத்தியானம் தானே சாப்பிட முடியும். மத்தியானத்துக்கு சாப்பாடு யாராவது கொண்டு வந்து கொடுப்பாங்க, அப்போ சாப்பிட்டுக்கலாம் போ.
அச்சச்சே, ரொம்ப போர் அடிக்குமே.
இப்போ நீ சாப்பிட வந்தியா வேலை செய்ய வந்தியா அதை சொல்லு ஃபர்ஸ்ட்டு.
சம்பாதிக்கிறதே சாப்பிட்றது தானே. என்ன வெற்றி உனக்கு புரியலை?
எது வெற்றி? அடி பிச்சு போடுவேன் பார்த்துக்க.
வெற்றி தானே உன் பேர்.
உனக்கு வர வர வாய்க்கொழுப்பு ஜாஸ்தி ஆயிட்டே போகுதுடி.
முதல்லலாம் என்ன சொன்னாலும் ஒன்றும் சொல்ல மாட்டேன். இப்போ என்னமோ ரொம்ப ஓவராக பண்ணிகிட்டு இருக்கேன்.
கல்யாணம் நிச்சயம் ஆயிடுச்சுன்னா பேரெல்லாம் சொல்லி கூப்பிடக்கூடாது. வாங்க மாமா போங்க மாமா அத்தான் ஐத்தான் ஏதோ ஒன்று சொல்லணும்ல.
ம்
என்ன ஊஹும்?
சரி சரி, உங்களை எப்படி நாங்கள் கூப்பிட்றது?
வாடா போடா வெற்றியும் கூப்பிடாம வேற எப்படி கூப்பிட்டாலும் மரியாதை கூப்பிடாதவே போதும்.
ஓகே ஓகே, பழையபடி வெற்றி மாமானே கூப்பிடுறேன். ஆமாம், இங்கே காட்டுக்கோழியெல்லாம் இருக்குமே, அதெல்லாம் இல்லையா?
எதுக்குடி யாராவது பக்கத்து வீட்டில் இருக்கவங்க கிட்ட எல்லாம் பிடிச்சிட்டு வந்து வம்பிழுத்து விட்டுறாத, பேசாம இரு.
இருக்குதான் தான் கேட்டேன். அது நம்மளுதால வேற யாருதாவது தானே கேட்க வர. அதுக்குள்ளே உனக்கு என்ன அவசரம்?
ம் ஏதாவது வம்பிழுத்து விட்டுட்டு போயிட்டீங்கன்னா எல்லாம் நம்மளை பிடிச்சி திட்டிட்டு இருப்பாங்க, அதுக்கு தான் சொல்கிறேன்.
ஆமாம் ஆமாம், பயப்படக்கூடிய ஆள் தான் நீங்கள்.
அடி ஏண்டி பேசாம இருடி நீ.
சரி சரி, நீங்கள் போய் உங்கள் வேலையை பாருங்கள், நான் என் வேலையை பார்க்குறேன். எனக்கு சமைக்க தெரியாது நான் சொல்லிட்டேன். இரியா இரு. அங்கே பாரியா காட்டுக்கோழி. Buck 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 buck. ஏய் இந்தாம்மா நில்லு. ஆமாம், நின்னுன்னு சொன்னால் கா கோழியை நிற்கவா போகுது, நம்ம தானே போய் பிடிக்கணும். அப்பாடா, கோழியை பிடிச்சாச்சு. இப்படியே பக்கத்தில் தீயை முட்டி சமைச்சிட வேண்டியதான். செம்மையாக அரோமா வருதே. நல்லா சிக்கன் பொடி மட்டன் பொடி எல்லாம் போட்டு வரட்டும் வரட்டும். வந்தால் தருவேன், இல்லாட்டி நானே சாப்பிட்டு போயிடுவேன். ம் பார்க்குறக்கே இப்படி எச்சி வருதே, சாப்பிட்டா எப்படி இருக்கும் நம்ம செஞ்சது. சரி வரட்டும் வரட்டும்.
அடியே இது என்ன ரெஸ்டாரண்ட்டா இல்லை வயக்காடா? என்ன பண்ணி வச்சிருக்கிற நீ?
ம் எல்லாம் உங்களுக்காக தான் சமைச்சு வச்சுருக்கேன். ரொம்ப ஓவராக பேசாதீங்க. வாங்க வந்து உட்காந்து டேஸ்ட்டு பாருங்கள். நீங்கள் தான் அத்தை கொண்டு வரதுக்கு லேட் ஆகும்னு சொன்னீங்க. எனக்கு சமைக்க தெரியுமானெல்லாம் சேலஞ்ச் பண்ணீங்களா, அதுக்காகவே இப்போ ஒரு வெடக்கோழியை பிடிச்சி உங்களுக்காக சமைச்சு வச்சுருக்கேன்.
இதுக்கு முன்னாடி கோழியெல்லாம் செஞ்சிருக்கியாடி? எப்படி க்ளீன் பண்ண?
சின்ன வயசுல சொப்பு சாமானம் விளையாண்டுருக்கோம்ல, அதெல்லாம் செஞ்சு பார்த்துருக்கோமே. அரிசி பருப்பு சாப்பாடு, அந்த சாப்பாடு இந்த சாப்பாடுன்னு எல்லாமே செஞ்சு பார்த்துருக்கோமே. இதுவும் அதே மாதிரி தானே, ஈஸியாக தான் இருந்துச்சு.
கோழியோட முடியெல்லாம் நல்லா பொசுக்கணுமே, பொசுக்குனேயாடி.
அதுவே நான் தீயில கட்டினோன்னா அப்படியே வந்துச்சு. அப்புறம் கத்தியும் குச்சியும் வச்சு சுரண்டினேன், வெளியே வந்துருச்சு. அதுக்கப்புறம் உப்பு மஞ்சள் தேவையானது எல்லாமே நானே எடுத்து அரைச்சிட்டு வந்திருந்தேன்னா பாத்திரம் வச்சு எல்லாம் கழுவி க்ளீன் பண்ணி சமைச்சிட்டேன் உனக்காக. அட்லீஸ்ட் எதையாவது சாப்பிட்டு பாருங்கள். பிடிக்கலைனாலும் பிடிச்சிருக்குன்னே சொல்லுங்கள், சரியா?
ஏண்டி தேவையில்லாமல் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்க? கையை கையே சுட்டுக்கலையே.
அதெல்லாம் நாங்கள் யூடியூப்பில் பார்த்து எப்படி பண்ணணும்னு கற்றுக்கிட்டு தான் வந்து பண்ணுறோம். உங்களுக்காக இது கூட பண்ண மாட்டோமா?
எனக்கு என்னமோ இவ பேசுகிறத பார்த்தாலே பயமாக இருக்குது, சந்தேகமாக இருக்குது. செக் பண்ணிட்டு தான் சாப்பிட்ணும்.
மாமா சாப்பிடுவீங்களா மாட்டீங்களா?
ஓ டெஃபினெட்லி டெஃபினெட்லி, இவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணியிருக்க. ஃபஸ்ட்டு உன்னை கூட்டி விட்டுட்டு நானும் சாப்பிட்றேன், ஓகேவா?
என்ன பயப்புள்ளைக்கு திடீர்னு பாசமெல்லாம் வருது? நான்வெஜ் வந்தால் முத நாளாக வெளுத்து கட்டுவானே, யாருக்கு வேணுமோ யாருக்கு வேண்டாம் அப்படி இப்படின்னு பார்த்துட்டு அவனே சாப்பிட்ருவானே, யாருக்குமே மிச்சம் வைக்க மாட்டானே. இன்னைக்கு இப்படி சொல்கிறானா ஏதோ ஒரு காரணம் இருக்குது.
கடவுளே, இவகிட்ட இருந்து என்ன நீ தான் காப்பாற்றணும். சரி அதை எடு. இந்த ஆக்காட்டு நான் உன்னை கூட்டி விடுறேன்.
ஆ கொடுங்க கொடுங்க, ரொம்ப பசியாக தான் இருக்கேன். ம் செம்ம எம்மியாக இருக்குது, சூப்பருங்க.
நிஜமாவா சொல்கிற? ஒரு நிமிஷம் இரு, நானும் சாப்பிட்டு பார்க்குறேன். ம் ம் செம்ம செம்ம super, M M M M super எம்மியாக இருக்குது. அடேங்கப்பா, நான் நினச்சி கூட பார்க்கல. சுனி, நீ இப்படியெல்லாம் சமைப்பியா?
நாங்களாம் யார் தெரியுமா, யூடியூப்பை பார்த்து சூப்பராக கற்றுக்கிட்டு வந்திருக்கோம்.
ம் நிஜமாவா? எப்படி சமைச்சேன்னு சொல்லு. சரி, சொல்லி முடிக்கிறதுக்குள்ளே அப்படியே எல்லாத்தையும் விழுங்கிட வேண்டியதுதான்.
பாத்தியா, என்னோடய சமையலுக்கு நீங்கள் ஃபேன் ஆகிட்டீங்க. எப்படி சமைச்சேன்னு சொல்கிறேன் கேட்டுக்கோங்க.
ம் எம் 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 சொல்லு சொல்லு, நீ சொல்லு. ம் நல்லா இருக்கு, சாப்பிடலாம். ம்
ஃபஸ்ட்டு வந்துட்டு இதை நல்லா தோலில் இருக்க ஸ்கின்னெல்லாம் எடுத்துட்டு வெறும் உப்பு மஞ்சள் இதெல்லாம் போட்டு நல்லா கழுவி எடுத்துட்டு, அதுக்கப்புறம் மேலே ஸ்டஃபிங்க்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொத்தமல்லி, கருவேப்பிலை, அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் ஸ்பைசஸ் எல்லாமே அரைச்சி கொண்டு வந்து, அதுவும் அம்மியில் அரைச்சி கொண்டு வந்துருந்தோன்னா அதை எடுத்து எல்லாமே நல்லா அப்ளை பண்ணி அரை மணி நேரம் காய விட்டு, அதுக்கப்புறம் தீ மூட்டி கொஞ்சம் கொஞ்சமாக நான் வந்து ப்ரஷ் மாதிரி வச்சு எண்ணெய் தடவி தடவி போய் சுட்டு எடுத்தேன்னா சூப்பராக இருந்துச்சுண்ணா. அட பாவி, தட்டு மட்டும்தான் இருக்குது, கோழி எங்கடா?
அது எனக்காக தானே சமைச்சேன். நீ சொன்ன கதையும் கேட்டுட்டு உன்னோட சமையலோட டேஸ்ட்டும் சாப்பிட்டேனா அப்படியே சொர்க்கத்திலேயே மிதக்கிற மாதிரி இருந்தது. அதனால அத்தனையும் நானே சாப்பிட்டேன்னு எனக்கே தெரியாமல் போயிடுச்சு சுனி, பாரேன்.
டே கருவேப்பையிலே, நான்வெஜ்னா நீ ஒருத்தருக்கு ஒரு பீஸ் வைக்க மாட்டேங்கன்னு நான் கேள்விப்பட்டேன். ஆனால் எனக்கே நீ பாத்தியா காமிச்சிட்ட. தெரிஞ்சிருந்தா இவ்வளோ டேஸ்ட்டாக செய்யாமல் கேவலமாக செஞ்சுருப்பேன். அப்போ நீ சாப்பிட்ருக்க மாட்டல்ல, எனக்கு கொஞ்சமாவது கிடச்சிருக்கும்ல. உன்னா இருடா இரு, இந்த தட்டை மட்டும் ஏன்டா மிச்சம் வச்சிருக்க? இதையே திங்க வேண்டியதானே உன்ன.
பிச்சிருடா வெட்டி இவகிட்ட மாட்டினேன்.
டே ஓடாதனா நின்று, உனக்கு ஒன்று ஒழுங்கா எனக்கு எதாவது வாங்கி கொடுத்து, எனக்கு ரொம்ப பசிக்குது.
போடி, அதெல்லாம் ஒன்றும் வாங்கி தர முடியாது, நான் கிளம்புற போடி.